வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான சுவையான ரொம்ப அருமையான ஒரு டிஷ் தான் நம்ம சமைக்க போகிறோம். ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சதுனால காட்டுப்பகுதிக்காக போயிருந்தோம் நானும் என் நண்பனும். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கடியில் ஒரு பெரிய காளான் ஒன்று பூத்து இருந்தது. உடனே நானும் போயிட்டு அதை பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட பூவாக காட்டலான்னு பார்த்தோம். அப்படி குழந்தைங்க வந்து அதுக்குள்ளே வந்து பிச்சு போட்டுட்டாங்க. சரி, பிச்சை பூ வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவிட்டோம். கழுவி எடுத்து அடிப்பகுதி வந்து நல்லா வந்து மண் இருந்தது. மண்ணெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடியை வந்து கட் பண்ண ஆரம்பித்தோம். கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து சமைக்க போகிறோம். இந்த காளான் பூ பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதியில் தான் கிடைச்சிது எங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டு. நீங்கள் வந்து சிக்கன் செஞ்சுருப்பீங்க, மட்டன் செஞ்சுருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு காளான் ஃப்ரை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சிக்கன் மட்டன்லாம் வந்து விட்டுடுவீங்க. அப்படி ஒரு பெட்ட ஒரு டிஷ் தான் வந்து இந்த காளான் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. காட்டுப்பகுதியில் எங்களுக்கு கிடை காளான் வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு, நறுக்கிய சிறு துண்டு வெங்காயம், கறிவேப்பிலை. அடுத்ததாக வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு, கடைசியாக வந்து கட் பண்ண ரெண்டு தக்காளி வந்து நம்ம கூட சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கியவுடன் அதுக்கப்புறமா வந்து மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண காளானை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். கிராமத்தில் காட்டுப்பகுதியில் கிடைக்கக்கூடிய காளான் தான் இது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சிட்டியில் வந்து பண்ணையில் தோட்டத்தில் வந்து விளைய வைக்கக்கூடிய காளான் தான் வாங்கி நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்டு இருப்பீங்க. நீங்கள் யாருன்னா வந்து கிராமத்தில் இருக்க போ கிராம பகுதிக்கு நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் வந்து மழை சீசனில் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காளான் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா இவற்றையெல்லாம் சேர்த்து சேர்த்து நல்லா வதக்க வேண்டும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே சேர்க்கல, எண்ணெய் அதிகமாக விட்டுருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட தேவையில்லை. தண்ணி விட்டோம்னா டேஸ்ட்டு வந்து கம்மியாக இருக்கும். அப்படியே வந்து தொலைவிட்டே இருக்கணும். சிறிது நேரம் தொலைவிட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கிடும். கடைசியாக பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா அளவாக போட்டுக்குங்க. நான் வந்து தேவையான அளவு தான் சேர்த்துருக்குறோம். கடைசியாக நம்ம முட்டை வந்து மூணு முட்டையை இதாக கூட சேர்த்துக்க போகிறோம். முட்டை சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா காளான் வந்து நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து ஒரு மூணு முட்டை.
உடச்சி விட்டு நம்ம வந்து தொலைவிட்டே இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா தொலைவிட்டே இருந்தோம்னா அடி நல்லா வந்து தொலைவிட்டே இருங்க. ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சிச்சின்னா தீஞ்சிரும். தீஞ்சிச்சின்னா வந்து காளான் ஃப்ரை வந்து அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சிங் பண்ணி விட்டுக்கினே இருங்க. மிக்சிங் பண்ணி விட்டுக்கினே இருந்தீங்கன்னா முட்டை நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆகிடும் உடனே பார்த்தீங்கன்னா காளான் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வந்து ரெடி ஆகிடும் காளான் வந்து. நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நம்ம செஞ்ச காளான் ஃப்ரை.
எங்களுடைய சேனலுடைய நேம் பார்த்தீங்கன்னா seven is God.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தமிழா, நீ சிரிக்கவே இல்லை பாரு. இங்க வா, மூஞ்சிய நல்லா காட்டு.
சாப்பிட்டதே இல்லை. நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.